ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நீங்கள் இவைகளினால் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது மற்றவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்கள், பகிர்ந்து தாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லா இடங்களிலும் விதைக்கப்பட நீங்களும் நானும் காரணமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 26வது அதிகாரம் 12வது வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய தேவன் கட்டளையிடுகிற தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வனாந்தரத்திலே அவர்கள் ஆண்டுடைய சமூகத்தில் இறைச்சியை கேட்ட பொழுது அவர் கட்டளையிட்டார், காடைகள் வந்து குவிந்தது என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் ஒரு காரியத்தை கட்டளையிடுவாரானால் கட்டளையிடுகிற தேவனுடைய அந்த கட்டளை கட்டளையிட்டபடியே நம்முடைய வாழ்க்கையில் 100% நிறைவேற வல்லமையுள்ளது. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு அவ்வளவு வல்லமையுள்ளது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுக்கு விரோதமாக எத்தனை கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தாலும், உங்களுக்கு விரோதமாக எத்தனை கட்டளைகளை மனிதர்களும் அதிகாரிகளும் கூறி அவைகளினால் உங்கள் சமாதானம் கெட்டுப்போன நிலைமையில் இருந்தாலும், இந்த காலவேளையில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் கட்டளையிடும் பொழுது மீண்டும் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய இருதயத்தில் ஒரு சமாதானத்தை ஆண்டவர் பெருகச் செய்ய, துளிர்க்க வைக்க என் தேவன் அவர் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சமாதானத்தை கட்டளையிடுவது மட்டுமல்லாமல் நம்முடைய கிரியைகளை எல்லாம் கர்த்தரே நடத்தி வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உன் கை செய்யும் வேலையில் எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தையின்படியே நம்முடைய கை செய்கிற எல்லா வேலையிலேயும் கர்த்தர் நம்ம கூடவே இருந்து அம்மே நம்முடைய கைகளின் கிரியைகளையும் அம்மே ஹல்லேலூயா ஒத்தாசையையும் நமக்கு தேவையான சகல நன்மைகளையும் அம்மே அவர் தந்து நம்மை பலப்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய கை செய்கிற எல்லா கிரியைகளிலேயும் வேலைகளிலேயும் தேவன் அமேன் அவைகளை ஆசீர்வதித்து நம்முடைய கைகளின் பலனை பூரணமாய் நிரம்ப செய்ய, பரிபூர்ணமாய் அதை ஆசீர்வதிக்க நம்முடைய தேவன் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். சமாதானத்தை கட்டளையிட்டு கையின் கிரியைகளை ஆசீர்வதித்து உங்களுக்குரியவைகளை உங்களுக்காக நடப்பிக்க என் தேவன் போதுமானவராக இருக்கிறார். நிச்சயம் அதை செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து நன்மையினாலும் கிருபையினாலும் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி ஆச்சரியமான தயவு உம்முடைய பிள்ளைகளை தாங்கும்படிக்கு தகப்பனே நீர் உதவி செய்வீராக. பரிசுத்தமான நாம மாத்திரம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.